இளைஞர்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் உயிரிழந்த இளைஞர் உடலை வாங்க மறுத்து இரண்டாவது நாளாக மறுப்பு தெரிவித்து நெமிலி பேருந்து நிலையத்தில் அவரது உறவினர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அஜி வழங்க கேட்கலாம். அஜி, கள தகவலை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த சூர்யா என்கின்ற தமிழரசன், விஜய் கணபதி ஆகியோருக்கும் திருமால்பூரைச் சேர்ந்த பிரேம் என்பவருக்கும் பைக் எடுப்பது தொடர்பாக ஏற்பட்ட தகராறின் பிரேம் என்பவன் தமிழரசன் மற்றும் விஜய் கணபதி மீது பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு அங்கிருந்து தன் நண்பர்களுடன் தப்பிச் சென்றார். இந்நிலையில் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ஆறு நாட்களாக தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தமிழரசன் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் நேற்று முழுவதும் திருமால்பூரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இன்று இரண்டாவது நாளாக உறவினர்கள் தமிழரசன் உடலை வாங்க மறுத்து பெட்ரோல் ஊற்றி எரித்த நபர் மீது சட்டப்படியான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது மட்டுமல்லாமல் அந்த குடும்பத்திற்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும், இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் இப்பகுதியில் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என கூறி கிராம மக்கள், உறவினர்கள், பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு நெமிலி பேருந்து நிலையத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க நூற்று நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் முன் குவிக்கப்பட்டுள்ளனர். அதனால் இப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகின்றது.